வணக்கம் நேயர்களே, நம்ம சேனலில் நாம் இன்றைக்கி என்ன ஒரு காணொலி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் வோடாபோன் ஐடியா சிம் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்காகத்தான் இந்த காணொலி. என்னென்னா, வோடாபோன் அன்லிமிட்டெட் பேக் 199 அல்லது 179 ரூபாய்க்கு வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு விஐ கேரண்டின்னு ஒரு ஆஃபர் வந்து வோடாபோன் நிறுவனத்து மூலமாக கொடுக்குறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாதத்திற்கு 10 ஜிபி என்கிற விதத்தில் வந்து 13 மாதங்களுக்கு 130 ஜிபி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஒன்ஸ் நீங்கள் மாதம் 199 ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா மாதம் மாதம் 10 ஜிபி, அப்படி 13 மாதத்துக்கு 130 ஜிபி வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது அன்லிமிட்டெட் டேட்டா யூஸுங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை ஜிபி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மாதம் 10 ஜிபி வரைக்கும் தான். அடுத்த மாதம் அதே டேட்டில், எந்த டேட்டில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்களோ அந்த டேட்லேயே உங்களுக்கு வந்து திரும்ப 10 ஜிபி ஆட் ஆகிடும். அது 1 மந்த்துக்கு. நீங்கள் அடுத்த மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் அது 199 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னாக்கா 121199 அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா கஸ்டமர் கேர்லேருந்து பேசுவாங்க. அது இங்கிலீஷ் ஹிந்தின்னு சொல்லும். நீங்கள் வந்து ஆப்ஷன் 1 கிளிக் பண்ணி இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா கன்ஃபார்ம் கொடுக்க சொல்லி 1ஆம் நம்பர் அழுத்த சொல்லும். அப்படி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வரும், கன்ஃபார்ம் மெசேஜ். அது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும் உங்கள் அக்கௌண்ட்டில். எப்படி பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் இன்றைக்கி ரீசார்ஜ் பண்ணேன், எனக்கு வந்திருக்கு பாருங்கள். Congrats, you are eligible for VI guarantee, simply enrol and get 130 GB over a year at no extra cost. To enrol call 121199 or dial *199*199# அப்படிங்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் காட்டும். பாருங்கள், நான் நார்மலாக ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு என்ன காட்டியிருக்குதுனாக்கா 2048 MB தான் காமிச்சிருக்கு. 2 GB தான் எனக்கு இந்த ஆஃபருக்கு. அதுக்கப்புறம் இந்த மெசேஜ் வந்ததுக்கப்புறம் நான் அந்த *199*199# அப்படிங்கிற நம்பருக்கு நான் வந்து டயல் பண்ணதுக்கப்புறம் ஒரு மெசேஜ் வந்தது. அதை நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்த உடனே எனக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு மெசேஜ் வந்து பாருங்கள். Credited, enjoy 130 GB extra 10 GB every 28 days over a year with VI guarantee. Note, please be active on any eligible daily data unlimited பேக்குன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அடுத்தது பார்த்தீங்கன்னா VI guarantee only on unlimited daily data போட்டு 14/8/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பேலன்ஸ் பாருங்கள், 10,240 எம்பிங்க, 10 GB கொடுத்துருக்காங்க. கூடவே ஏற்கனவே அன்லிமிட்டெட் டேட்டா பேக் ரீசார்ஜ் பண்ணதுக்கான 2048 MB பாருங்கள், 2 GB. So எனக்கு இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக எனக்கு 12 ஜிபிங்க. அடுத்த மாதத்துக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்போ ஒரு 10 GB உங்களுக்கு ஆட் பண்ணுவாங்க. இது வந்து பேசிக் ஃபோன் வச்சுருக்கவங்களுக்கு இது வந்து எலிஜிபிள் கிடையாது. 4G 5G smart ஃபோனுக்கு மட்டும்தான் இது எலிஜிபிள். நீங்கள் பேசிக் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த சிம்மை எடுத்து 4G mobile ஹேண்ட்செட்லேயோ இல்லை 5G mobile ஹேண்ட்செட்லையோ நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மெசேஜ் வந்து வரும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்படி செலக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் 10 GB வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது உண்மையில ஒரு நல்ல சூப்பரான ஆஃபர் தாங்க. வோடாபோன் வந்து இப்போ சமீபத்தில் இந்த ஒரு மாதமாக கொடுத்துட்ருக்காங்க. நேரில் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுனாக்கா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த காணொலியை உங்கள் வோடாபோன் ஐடியா சிம் யூஸ் பண்ணுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.